சற்று முன்னர் தமிழ் மக்களுக்கு நீண்ட காலத்தின் பின்னராக ஓரளவு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று சற்று முன்பதாக அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தகவல் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொளி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக முடிந்தளவு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். விசேடமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள எமது மக்களுக்காக இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு நன்மையையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். அதன்படி உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக தமிழ் மக்களால் நீதி கோரியதாக பல்வேறு வகையிலான போராட்டங்கள் பல விடயங்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. அதன் ஒரு அங்கமாகத்தான் யாழ்ப்பாணத்தினுடைய தையிட்டி பகுதியில் இருக்கக்கூடிய தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பான தீர்வு கோரியதாக தமிழ் மக்களாலும் அரசியல் தலைமைகளாலும் தொடர்ந்தேர்ச்சியாக பல போராட்டங்கள் நாளாந்தம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. விசேடமாக ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு போயா நாட்களிலும் இந்த போராட்டங்கள் என்பது தொடர்ந்தேர்ச்சியாக பொதுமக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு குரல்களை நீட்டியதாக. இதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதிகளவிலானவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக தெரிந்திருக்கும். சில நேரம் வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், அதே நேரம் சிங்கள மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது தொடர்பிலான விளக்கங்கள் உங்களுக்கு குறைவாக இருக்கும். அதன்படி இந்த போராட்டம் எதற்காக மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால், இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை என்பதாகத்தான் பொதுவாக அழைக்கப்படுகின்றது. காரணம், தமிழ் மக்களினுடைய சொந்த அவர்களினுடைய உரித்துடைய காணிகளில் இந்த விகாரை அடாத்தாக கட்டப்பட்டிருப்பதன் காரணமாக தமிழ் மக்கள் தங்களுடைய காணிகளை மீள எங்களிடம் கையளிக்க வேண்டும் என்பதாக வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த காணிகள் தற்போதைய அரசாங்கத்தில் அல்லாமல் முன்னைய அரசாங்கங்களில் தமிழ் மக்கள் இடம்பெயர்ந்து சென்ற வேளைகளில் அந்த போர்க்காலங்களில் கைப்பற்றப்பட்டிருந்த பெருமளவு நூற்றுக்கணக்கான ஏக்கர் அளவிலான காணிகள் தான். அந்த காணியில் தான் தற்போது இந்த தையிட்டி திச விகாரை அமைக்கப்பட்டு வருகின்றது. தற்போது அதனுடைய பூரணமான வேலைகள் முடிவடைந்திருந்தாலும் சில அபிவிருத்தி சார்ந்த நடவடிக்கைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போ யாழ்ப்பாணத்திலேயே இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய விகாரைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. அதன் காரணமாக அரசாங்கத்தினால் அந்த விகாரையை இடித்தோ அல்லது அவற்றை உடைத்து விட்டோ பொதுமக்களுக்கு இந்த காணியை கையளிக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. அதே நேரம் ஒரு கட்டப்பட்ட விகாரையை தமிழர் பகுதிகளில் தமிழ் தமிழ் மக்களினுடைய போராட்டத்தினுடைய எதிர்ப்பு காரணமாக உடைக்கின்ற பட்சத்தில் அதனுடைய பின்விளைவுகள் பற்றியும் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், தென்னிலங்கையிலோ அல்லது வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு இன முரண்பாடுகள் குழப்பங்களை ஏற்படுத்துவ ஒரு விடயமாகவும் மாறிவிடும் என்பதில் நிச்சயமாக எல்லோருக்கும் அந்த விடயம் சார்ந்து ஒரு பொதுவான ஒரு ஐயம் ஒன்று இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்போது, அதாவது நீண்ட போராட்டங்களின் பின்னராக இன்றைய தினம் அரசாங்கத்தினால் தமிழ் மக்களுக்கு ஓரளவு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதான செய்திதான் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள்தான் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். இவ்வாறாக இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக தையிட்டி விகாரை அமைக்க பெற்றிருக்கக்கூடிய காணிகள் அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இழப்பீடாக அவர்களுக்கு மாற்று காணிகளை வழங்குவது தொடர்பாக இறுதி தீர்மானம் எட்டப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். எனவே அது தொடர்பாக அவர் மேலும் கருத்துக்களை வெளியிடும் போதாக, இதற்கு இது ஒன்றுதான் தீர்வாக அமையும் என்பதாகவும் இந்த விகாரை எங்களுடைய அரசாங்கத்தில் கட்டப்படவில்லை என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எமக்கு முன்னேதான சில அரசாங்கங்களில் இந்த விகாரை கட்டப்பட்டது. அதன்படி ஒரு அரசாங்கமாக எமது மக்களுக்கு தீர்வினை வழங்க வேண்டிய கடப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் இன மத குழப்பங்கள் இல்லாமல் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் மிக முக்கியமாக கவனத்தில் எடுத்திருக்கின்றோம். இந்த விடயத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்வாக இந்த இழப்பீடாக இந்த காணிகளை வழங்குவது தொடர்பான முடிவினை தான் எட்டியிருக்கின்றோம். எனவே இந்த விடயத்தை அனைவரும், அதாவது தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, இந்த விடயம் தொடர்பாக சரியான ஒரு தெளிவினை பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம், இனமத முரண்பாடுகளை தவிர்க்கும் முகமாக நாங்கள் இவ்வாறானதொரு முடிவை எடுத்திருக்கின்றோம். அதன்படி அந்த காணிகளுக்கு உரித்துடையவர்களுக்கு வேறு காணிகள் இழப்பீடாக வழங்கப்படும் என்பதான ஒரு தகவலை வழங்கியிருக்கிறார். உண்மையில் நீண்ட காலமாக இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தி என்று சொல்லித்தான் நானும் நினைக்கின்றேன். சில நேரம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதில் வேறு சில எண்ணங்கள் தோன்றலாம். அதாவது எங்களுடைய காணிகளையே பறித்துவிட்டு எங்களுக்கு வேறொரு இடத்தில் காணிகளை தர இருக்கின்றது, எவ்வாறு சாத்தியமாகும், எவ்வாறான சரியானதாகும் என்பது தொடர்பாக உங்களுக்குள்ளும் எண்ணம் பெறலாம். ஆனால் பொதுவான ஒரு மனநிலைப்பாட்டில் இந்த விடயத்தை யோசித்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது தற்போதைய இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் இவ்வளவு காலமும் கொடுக்கப்படாத ஓரளவேனும் தமிழ் மக்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தக்கூடியதான இந்த தீர்வினை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இந்த தீர்வு சரியானதாக இருக்குமா அல்லது இதனை விட பொருத்தமானது ஏதோ ஏதோ ஒரு தீர்வை வழங்க முடியுமா என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதே போல இந்த விகாரையை உடைத்தால் தான் தமிழ் மக்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்பெறுமா என்பது தொடர்பான கருத்துக்களையும் நீங்கள் வெளியிடலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த விகாரை உடைக்கப்பட்டு தமிழ் மக்களுக்கு அந்த காணிகள் கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் உண்மையில் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தொடர்பில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். விகாரையை இடித்து அந்த மக்களுக்கு காணிகளை கையளிப்பதுதான் சரியா, அல்லது தற்போதைய இந்த அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரியானதா, அல்லது இதனை விட மெருகூட்டப்பட்ட ஏதேனும் முடிவுகள் கொடுக்கலாமா என்பது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.